மேலே போட்டிருப்பாருங்க வண்டி. மாருதி ஸ்விஃப்ட்டு ZDI, ரெண்டு ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 154, 155 ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிய போகுதுங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 60-70% இருக்குது. கம்பெனி சர்வீஸு, கஸ்டமர் வண்டிங்க. ஃபைனலாக 4.30 கேட்குறாங்க. ஐடி மேலே போட்டிருப்பாருங்க வண்டி. மாருதி ஸ்விஃப்ட்டு ZDI, ரெண்டு ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 154, 155 ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிய போகுதுங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 60-70% இருக்குது. கம்பெனி சர்வீஸு, கஸ்டமர் வண்டிங்க. ஃபைனலாக 4.30 கேட்குறாங்க. ஐடி.